அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு சூடானில் கடந்த சில நாட்களாக உச்சகட்டமான யுத்தம் ஒன்று நடைபெற்று வருகிறது அந்த யுத்தம் பற்றிய செய்திகளைத்தான் நிறைய சகோதரர்கள் என்ன நடக்கிறது சூடானில் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் அதிலும் சூடானுடைய இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் இது இன்று நேற்று அல்ல இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளுக்கு முன்பதாகவே ஆரம்பித்த ஒரு சண்டையாக இருந்தாலும் எப்படி உக்ரைனுடைய ஒரு மாபெரும் யுத்தம் உலகத்துக்கு கொஞ்சம் குறைவான பார்வையை உண்டாக்கி இருக்கிறதோ அதுபோன்றுதான் இந்த யுத்தமும் பார்வை குறைவை உண்டாக்கி இருக்கிறது காரணம் காசாவில் இடம்பெற்ற ஒரு மாபெரும் யுத்தத்தை பற்றிய பார்வை உலக மக்களை அந்த பக்கமே திருப்பி வைத்துக் கொண்டிருந்தது இந்த தான் தற்போது சூடானில் ஒரு மாபெரும் யுத்தம் நடைபெற்று வருகிறது முதலில் இந்த யுத்தத்தை செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூடானுடைய ஆர்மி ஃபோர்ஸஸ் யாரு சூடானுக்குரிய பாதுகாப்பு ராணுவமாக இருந்தார்களோ அவர்களுக்கும் இரண்டு

சூடானுடைய துணை இராணுவ கைப்பற்றி இருக்கிறது என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய உண்மையிலேயே இந்தியது என்பதுதான் கேள்வி என்கிறவர் இரண்டாயிரத்தி மூணு காலப்பகுதிகளில் தான் ஆட்சியில் இருக்கும் போது தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக சூடானில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் கிளர்ச்சிகளில் ஈடுபடுகிறார்கள் சூடான்

செயல்பட்டு வந்த ஒரு நாடோடிகளுடைய பழங்குடியின ஆயுத குழு தான் இந்த குழு இதைத்தான் அவர் ஆர் எஸ் என்கிற பெயரில் துணை ராணுவ குழு என்கிற அளவுக்கு உயர்த்துகிறார் அதனுடைய வளங்களை உயர்த்தி கொடுக்கிறார் அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறார் எல்லாமே தான் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எதிர்காலத்தில் இராணுவம் எனக்கு எதிராக திரும்பினாலும் ஆர்எஸ்எஃப் நமக்காக வந்து நிற்பாங்க என்கிறதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் அவர் பண்றார் இரண்டாயிரத்தி மூணில் ஆரம்பிக்கப்படுகிற இந்த

பொதுமக்கள் மக்கள் மத்தியிலேயே ஆரம்பித்து இரண்டாயிரத்தி அல் பஷர் ஆட்சியில் இருந்து வீழ்த்தப்படுகிறார் இப்படி வீழ்த்தப்படுவதற்கு காரணமாக பொதுமக்களோடு இணைந்து அவர்களுக்கு துணையாக நிற்கிறது பொதுமக்களோடு துணையாக அவர்களும் இருந்த காரணத்தினால அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது தன்னுடைய ஆட்சியை வைக்கிறதுக்காகத்தான் இந்த குழுவை அவர் உருவாக்கினார் மக்களுடைய எழுச்சி அதிகமானதோடு மக்கள் பக்கம் இந்த ஆர்எஸ்எஃப் என்கிற துணை ராணுவ குழு சாய்ந்ததோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விடுகிறது இந்த நேரத்தில் அடுத்ததாக என்ன செய்வது என்கிற ஒரு நிலை எட்டப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகள் போது எப்படியாவது ஒரு இடைக்கால அரசு உருவாக்கப்பட வேண்டும் அல்லது ஒரு சரியான அரசு உருவாக்கப்பட வேண்டும் என்கிற மக்கள் தேட்டம் உச்சம் தொடுகிற நேரத்தில் தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஆர்எஸ்எஃப் என்கிற உமரல் பஷரால் உருவாக்கப்பட்ட துணை ராணுவ குழுவும் அதே போன்று ஆல்ரெடி சூடானுக்குள்ள இருக்கிற சூடானி ஆர்மி ஃபோர்ஸஸ் இணைந்து ஒரே ஃபோர்ஸஸ் ஆக மாறுவது ஏற்கனவே ஒண்ணு மாதிரி தான் இருந்தாங்க ஆனா முறைப்படுத்தப்படலை இப்போ ஒன்றாக நம்ம மாறணும் அப்போதான் இதுக்கு முடிவு கட்ட முடியும் என்கிற நிலைக்கு அவங்க வர்றாங்க ஆனா அங்கதான் பிரச்சனையே உருவாகுது என்ன பிரச்சனை உருவாகுதுன்னு கேட்டால் இரண்டு ராணுவ குழுக்களும் ஒன்றாக ஆக்கப்பட்டால் சூடானுடைய ராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பு ஆல்ரெடி இருக்கிற சூடானி ஆர்மி ஃபோர்சஸ்ட இருக்குமா அல்லது ஆர்எஸ்எஃப் என்கிற உருவாக்கப்பட்ட இந்த துணை ராணுவ குழுவினுடைய குழுவிடத்துல தலைமை பொறுப்பு வழங்கப்படுமா என்பதுதான் இங்கே உருவான மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது அதனுடைய தொடராக இரண்டு சாராருக்கும் இடையில ஒரு யுத்தமே உருவாகிறது நாட்டை யாரு வழிநடத்த வேண்டும் என்கிற சர்ச்சை உருவானதோடு தான் இரண்டு சாராரும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தில் நுழையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது இந்த இடத்துல தான் யுத்தம் ஆரம்பிக்கிறது சரி ஏன் சூடான்ல உமர் அல் பஷர் நிரந்தரமாக ஆட்சி செய்ய நினச்சாரு அவர் ஏன் ஆர்எஸ்எஃப் உருவாக்கினார் அதற்கு பிறகு ஆர்எஸ்எஃப் அதே நேரத்தில் சூடானி இராணுவமும் சேர்ந்து இணைந்து செயல்பட முடியாமைக்கு காரணம் என்ன அப்படி சூடான்ல என்ன இருக்கிறது என்பதை பார்த்துட்டோம்னா இந்த பிரச்சனையினுடைய சாராம்சம் நமக்கு புரிய வந்துவிடும் இதுதான் சூடானுடைய வரைபடம் இது முழுவதுமே சூடான் இந்த சூடான்ல என்ன என்ன வளங்கள் கிடைக்கிறது என்பதை அல் ஜசீராவினுடைய செனட் அழகாக சுட்டி இருக்கிறாங்க இங்க நீங்க பார்க்கலாம் சூடான்ல கோல்டு எங்கெல்லாம் கிடைக்கிறது தங்கத்தினுடைய பெரும் புதையல் களமாக சூடான் இருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் இது முழுவதுமே சூடான்ல தங்கம் எடுக்கக்கூடிய பகுதிகள் அதாவது சின்ன சின்ன தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிற அப்படியான இடம் கிடையாது இந்த இடத்துல கொட்டி கிடக்கிறது தங்கம் முழு உலகத்துக்கும் தேவையான தங்கங்களில் பெரும் பகுதிகள் எடுக்கப்படுவது இந்த இடங்களில் தான் அதே மாதிரி இங்கே பாருங்க இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பகுதியில் பாருங்கள் டேஃபர் சிட்டி இந்த சிட்டியில் இந்த பகுதிகளில் ஒரு பெரிய பிராந்தியம் இது இந்த பகுதிகளிலையும் தங்கம் கொட்டி கிடக்கிறது அங்கிருந்து தங்கங்கள் எடுக்கப்படுகிறது அதே போன்று இந்த நுபா பகுதி இந்த பகுதிகள்லேயும் தங்கம் கொட்டி கிடக்கிறது இங்கே தங்கம் கொட்டி கிடக்கிறது அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம் இப்படி நாட்டினுடைய பெரும் பகுதிகளில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்கிறது எனவே தங்கம் கொழிக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த பகுதியை ஆள்வது யார் என்பது தான் இங்கே இருக்கக்கூடிய போட்டி வேறு என்ன இங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே காப்பர் கிடைக்கும் அதாவது செம்பு இங்கே நிறைய கிடைக்குது இந்த கலரில் கருப்பு கலரில் இருக்கிறது எல்லாமே செம்பு கிடைக்கக்கூடிய இடங்கள் அதாவது எந்த இடத்துல தங்கம் அதிகமாக கிடைக்குதோ அதே பகுதிகள் இங்கே பாருங்க செம்பு எடுக்கக்கூடிய இடங்கள் நிறைந்து காணப்படுகிறது அதே இடங்களில் செம்பு கிடைக்கிறது இல்லை மற்ற இடங்களிலெல்லாம் நிறைந்து கிடைக்கிறது செம்பு எடுக்கக்கூடிய இடங்கள் அதே மாதிரி சூடான்ல கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு வளம் என்னன்னு சொன்னா யுரேனியம் இங்க நீங்க பாருங்க இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் யுரேனியம் கிடைக்கக்கூடிய பகுதிகள் பகுதி அதற்கு அடுத்த பகுதி இந்த பகுதி அதே போன்ற இந்த நுபா பகுதி இங்கெல்லாம் பாருங்க எல்லா நிற அவர்களுக்கு யுரேனியம் எடுக்க முடியுமான பகுதிகளாக இருக்கிறது அவ்வளவு வளங்கள் அங்கும் நிறைந்து காணப்படுகிறது அதே மாதிரி அயன் இரும்பு இருக்கக்கூடிய பகுதிகள் இங்க இருக்குது பாருங்க இதெல்லாம் இரும்பு தாதுக்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைந்திருக்க கூடிய பகுதிகள் அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான வளம் கனிம வளங்கள் இங்கே கிடைக்கிறது அதே தங்கம் எடுக்க உலகத்தில் ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கிறது நேற்று கூட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் சீனாவினுடைய அதிபருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது அதே போன்று அதற்கு முதல் நாள் ஜப்பான்ல ஒரு ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபர் கையெழுத்திட்டார் எல்லாமே இந்த அரிய வகை தாது அல்லது அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தங்கள் இதற்கு முன்பதாக அவங்க உக்ரைன்ல இதே மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க என்ன காரணம்னு சொன்னா பெட்ரோலியத்திற்கு மாற்றாக இருக்கக்கூடிய நிறைய கனிமங்கள் இந்த பகுதிகளில் எல்லாம் கிடைக்கிறது எதிர்காலம் அதை நோக்கி போகிறது இப்ப டெஸ்லா வந்துட்டாங்க பிவைடி வந்துடுச்சு அதாவது கார்கள் வாகனங்கள் எல்லாமே பேட்டரியில் இயங்குற மாதிரி வந்துருச்சு அந்த பேட்டரி தயாரிப்பதற்கு தேவையான கனிமங்கள் இப்படி பல விவகாரங்கள்

கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இரண்டு நாட்களாக நிறைய சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது நிறைய ஆய்வு நிறுவனங்கள் அதை ஆய்வு கொண்டிருக்கிறது மலைகளை போன்று பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனுடைய வீடியோ காட்சிகளை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது பல இடங்கள் அவங்க கைப்பற்றிக்கிட்டு வர்றதனால ராணுவத்திலே இருந்து அந்த இடங்கள் வீழ்கிறது கண்ட்ரோலில் இருந்த பொதுமக்கள் அத்தனை பேரையுமே அவர்கள் விளையாட்டாகவும் காமெடியாகவும் ஜாலியாகவும் கொண்டு

காட்டக்கூடிய இந்த பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டிருப்பதெல்லாம் பிணக்குவியல்களாக இருக்கலாம் என்கிற அச்சம் உருவாகி இருக்கிறது அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு குழுவாக இருக்கக்கூடிய சனது கூட இந்த செய்திகளை ஒப்புவிப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இப்படி மனிதர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கக்கூடிய நிலைக்கு அல் ஃபஷருடைய வீழ்ச்சி உருவாகி இருக்கிறது அல் ஃபஷரை முழுவதுமாக இராணுவம் தான் கையில் வச்சுருந்தாங்க இப்போ இந்த துணை இராணுவ குழு என்கிற ஆயுத குழு கையிலே எடுத்திருக்கிறார்கள் இதனால் ஷேட் அதே

குழுக்கள் கைப்பற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் புதன்கிழமை வரைக்கும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சூடானுடைய பகுதிகளில் இந்த ஆர்எஸ்எஃப் என்கிற ஆயுத குழுவினால் அது மட்டும் இது சூடானுடைய மருத்துவர்களுடைய வலையமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் இப்படி தொடர்ந்து சூடானுடைய பல பகுதிகளையும் மின்னல் வேகத்தில் ஆர்எஸ்எஃப் என்கிற துணை ராணுவ குழு என்கிற பேர்ல செயல்படக்கூடிய ஆயுத குழு கைப்பற்றிக்கிட்டே வர்றாங்க என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் அடுத்ததாக சூடானுடைய ஆர்மி போர்சஸ் கையில இருக்கக்கூடிய பரா அல் உபைத் என்கிற ஒரு பகுதி இந்த பகுதியையும் கைப்பற்றுவதற்கான முனைப்பிலே இந்த துணை ராணுவ குழு செயல்பட்டு வருகிறது இப்படியான நிலையில இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காக சவுதி அரேபியாவினுடைய தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது அது தோல்வி அடைந்தது அமெரிக்கா ஆப்பிரிக்க ஒன்றியத்தினுடைய பல நாடுகளும் பேச்சுவார்த்தைகளில் முனைப்புகள் எடுத்தாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் அன்சக்சஸ் வெற்றி அடையவில்லை என்கிற நிலையில் ஓரிரு வாரங்களுக்கு முன்பதாக இன்னும் ஒரு பேச்சுவார்த்தை கடந்த வாரம் அமெரிக்காவில் ஒரு மறைமுக பேச்சுவார்த்தையாக இந்த இரண்டு அதாவது சூடானுடைய கூடிய ஆயுத குழுவுக்கும் இடையில் நடத்தப்பட்டது அந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில நிலைகள் எட்டப்பட்டாலும் தற்போது ராணுவம் இழந்திருக்கிறது கைப்பற்றி இருக்கிற காரணத்தினால மீண்டும் அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடையலாம் என்கிற நிலையில தான் அமெரிக்கா சவுதி அரேபியா அதே போன்று யூஏஇ ஆகிய நாடு இணைந்து எப்படியாவது சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிப்பதான செய்திகள் வெளியாகி இருந்தாலும் அதிகமான ஆயுதங்கள் சில அரபு கொடுக்கப்படுகிறது செய்திகளும் கொல்லப்படுவது அப்பாவி பொதுமக்களாக இருக்கிறார்கள் பொதுமக்களுக்கான நிம்மதியற்ற ஒரு நிலை சூடானிலே ஏற்பட்டிருக்கிறது செல்வ கொழிப்புகளோடு இருக்கக்கூடிய முழுவதுமாக சவுதிக்கு நிகராக வளங்களோடு இருக்க வேண்டிய ஒரு பகுதி சாப்பிட வழி இல்லாமல் உண்பதற்கு உணவுகள் இல்லாமல் எந்தவிதமான மருத்துவ வசதிகளும் இல்லாமல் தட்டு தடுமாறி வறுமையின் உச்சத்தில் இருக்கிறது காரணம் இருக்கிற வளத்தை ஒற்றுமையாக பகிர்ந்து கொள்வதற்கோ ஆட்சியாளர்களை சரியாக தீர்மானிப்பதற்கோ அந்த மக்கள் முறைப்படுத்தப்பட்ட ஒரு முறைக்கு உள்ளாக்கப்படாமையும் அதே நேரத்தில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஆட்சி பரம்பலில் இருக்கிற ஆட்சியை அதிகாரத்தை தம்மிடமே வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய ஆயுத திணிப்புகளும் அவர்களுக்கு தேவையான தங்கத்தின் மோகமும் அங்கிருக்கக்கூடிய வளங்களுடைய மோகமும் தான் இந்த சண்டைக்கு இப்படியான ஒரு காரணத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறது இரண்டு மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சண்டையில் நாற்பது ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய நிலையும் தோற்றம் பெற்றிருக்கிறது எனவே உலகம் அமைதி பெற வேண்டும் அவரவர் அவரவருடைய பகுதிகள் நிம்மதியாக ஆளுகிற வளங்களை சரியாக பயன்படுத்துகிற முறைமைகள் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படியான நிலைகள் தோற்றம் பெறுகிற போது கண்டிப்பாக நிம்மதி அன்பு ஊற்று பெருக்கெடுக்கும் என்பதுதான் யதார்த்தமானது அதை நோக்கிய பயணிப்போமா மூலமாக சூடானிலும் நிம்மதி திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாகிரதான் அலமதுல்லாஹி ரபில் ஆலமி